உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ந்து மேலே வர்றதுக்கு உண்டான ஒரு பாதை, அதுக்கு அடித்தளம் இந்த தை மாதம்தான். அதுக்கு தான் முன்ன சொன்னேன், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னேன். அது போக பார்த்தீங்கன்னா ராகு கேதுனுடைய பார்வை முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. 3, 7, 11 ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. ராகு கேதுனுடைய பார்வை 3, 7, 11. அப்போ ராகு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ ராகு உங்கள் ராசியை 11ஆம் இடமா லாபஸ்தானமாக பார்க்குறாரு. அற்புதமான வாய்ப்பு. 100% இந்த மாதத்துக்கு உங்களுக்கு ராகு பகவான் கூட உங்களுக்கு அள்ளி தான் கொடுக்குறார். சரிங்களா? அப்போ ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. கேது எங்கே இருக்கிறாரு? உங்களுக்கு பஞ்சம கேதுவாக இருக்கிறார். லாபஸ்தானத்தில் ராகு பலனை கொடுக்குறாரு. பஞ்சமஸ்தானத்தில் கேது இருந்து புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறார். மேச ராசிக்கு எப்பயுமே புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சிம்மராசி தான். சிம்மராசியில் தான் கேது உட்காந்துருக்கிறார். அப்போ 100% இந்த ராகு கேதுனுடைய பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது போக உங்களுக்கு 3ஆம் இடத்துல அதாவது தைரிய குருவாக இருக்கிறார். இதுவே உங்களுக்கு ஒரு பலம்தான். எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் தைரிய ராகு குரு மட்டும் தைரியத்தை கொடுத்துட்டாருன்னா உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் தை மாதம் வேண்டாமா?
ஆமாம், தை தான்.
இல்லை தை மாதம் பலன்கள்.
ஆமாம், தை மாதம் பழசு.
உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. இந்த 2026 வரக்கூடிய இந்த தை மாதம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு விஷயம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி மாதத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவதுன்றது மார்கழி மாதத்துலலாம் எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளும் விசேஷம் எதுவும் பண்ணாததுனால தை மாதத்தில் நிறைய விசேஷங்கள் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வளகாப்பு, அதாவதுன்றது திரட்டி, கல்யாணம், கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு மாதம்தான் இந்த தை மாதம். அதனால தான் நம்ம முன்னோர்கள் சொன்னது தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தை மாதம் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு முதலாவது ராசி மேச ராசி. மேச ராசியாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மங்களக்காரகன் செவ்வாய் தான் உங்கள் ராசியாதிபதி. இப்போ செவ்வாய் பகவான் 270 டிகிரியில், அதாவது தனுசு ராசியில் உத்தராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் சூரியனுடைய சாரம் வாங்கி உங்கள் ராசிநாதன் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா வெறும் 2 நாள் தான். தை மாதம் 1ஆம் தேதி, தை மாதம் 2ஆம் தேதி. அப்போ 2ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அதாவது மகர ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்போ இன்னைக்கு இந்த மாதம் பிறக்கும்போது 2ஆம் இடம், அதாவது 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாருன்னா உங்களுக்கு 9வது பாவகத்தில் இருக்கிறார் குருவுடைய வீட்டில். அந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதி அப்படி பார்த்தீங்கன்னா அதாவது குரு மங்கள் யோகம். ஏன்னா குரு வீட்டில் போய் செவ்வாய் உக்காந்தாலோ செவ்வாய் வீட்டில் போய் குரு உக்காந்தாலோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள தொடர்பு கண்டாலோ நம்ம என்ன சொல்கிறோம், குருமங்கள் யோகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த 2 நாள் குருமங்கள யோகத்தோடு இருந்துட்டு அடுத்தது தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் வீட்டுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி போகிறார். அப்போ 1ஆம் தேதி 2ஆம் தேதி இந்த 2 நாள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மனை நிறைவான ஒரு சந்தோஷமாக இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கப்படும். அதாவது அடித்தளம் நல்லா இருக்கணும். காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஆரம்ப 2 நாள் பார்த்தீங்கன்னா அற்புதமாக அது வந்து தொடக்கி வைக்கும். அந்த 2 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா தை மாதம் 29 தேதி தான். அந்த மீதி இருக்கக்கூடிய அந்த 27 நாள் உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் மகர ராசியில் போய் உட்காரும்போது தொழிலில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் முதல்ல விலகும். தொழிலில் இருக்கிற பிரச்சனை, தொழிலில் இருக்கிற மன ப்ரெஷர், மன அழுத்தம், தொழில் ரீதியான இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதியே 10ஆம் இடத்துல போய் உட்காரும்போது தொழில் ரீதியான சப்போர்ட்டு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அப்போ மேல் அதிகாரியுடைய தொடர்பு, அதாவது முதலாளியுடைய சப்போர்ட்டு, கூட இருக்கிறவங்களுடைய பலம், என்ன நீங்கள் எதிர்பார்த்து தொழிலை உட்காடுறீங்களோ அதுக்குண்டான வேலைகள் அந்த இடத்துல உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா அதாவதுன்றது சுக்கிர பகவான் இப்போ 10ல் உட்காந்துருக்கிறார். 10ஆம் இடத்துல சுக்கிரன் போய் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா அதாவது உங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் 7ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் 10ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறாரு. அதனால சுக்கிரன் கூட உங்களுக்கு எதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு? உங்கள் தொழிலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு.
அப்போ உங்களுக்கு தொழிலில் டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. வேலையே இல்லைங்க, நான் சும்மா தான் இருக்குன்னு சொல்கிறீங்களா, நிச்சயமாக உங்களுக்கு தொழிலுக்கு ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து தை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அதாவது 22 தேதி வரைக்கும் உங்களுக்கு சுக்கிரன் வந்து அதாவது அந்த 10ஆம் இடத்துல தான் இருப்பார். அதனால் தொழில் ரீதியான மாற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? தொழிலில் இருக்கிற தடைகள் விலகும், சங்கடங்கள் விலகும், பெரிய மனுஷாக்களுடைய தொடர்புகள் கிடைக்கும். அடுத்தது அதாவது புதன் பகவான். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிறவர் தான் இந்த புதன். அப்போ இந்த புதன் பகவான் எங்கே இருக்கிறாருன்னா அவருமே உங்களுக்கு 9ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ 9ஆம் இடம்னு சொல்கிறது பாக்கியஸ்தானம். அதாவது ஒரு காரியம் நம்ம எதிர்பார்க்குறோம்னா அந்த பிராத்தம் நம்ம ஜாதகத்தில் இருக்கணும், அந்த அதிர்ஷ்டம் நம்ம ஜாதகத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லது நடக்கும். அப்போ உங்களுக்கு 2ஆம் தேதி அன்னைக்கு 9ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு போகிறாருன்னு சொன்னேன். அடுத்தது 3ஆம் தேதி, 2ஆம் தேதி செவ்வாய் மாறுறாரு, 3ஆம் தேதி புதன் மாறுறாரு. அப்போ 3ஆம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து அதாவதுன்றது மகர ராசிக்கு பெயர்ச்சாகிறார். அப்போ தை 1, 2, 3 இந்த 3 நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா அதாவது குரு வீட்டில் புதனும் புதன் வீட்டில் குருவும் இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்காந்துருக்கிறார். இப்படி உட்காரக்கூடிய காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மனசுக்குள்ளார நிறைய கேள்விகள் இருக்கும். அதுக்கு விடை தெரியாமல் உட்காந்துட்டு இருந்திருப்பீங்க. இது ஏன் இப்படி இருக்குது, இது ஏன் நடக்கலை, இது எப்போ நடக்கும், இது நடக்குமா நடக்காதா, இது மாதிரி நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளார இருந்துகிட்டு இருக்கும். இந்த 3 நாளுக்குள்ளார அந்த நீங்கள் எதிர்பார்க்குற அந்த கேள்விகளுக்கு கண்டிப்பாக ஒரு பதில் கிடைச்சிரும். ஏன்னா அந்த கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்காந்துருக்கக்கூடிய புதன் 3ஆம் தேதி அன்னைக்கு 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடம் மகர ராசிக்கே பயிற்சி ஆயிடுவார். அப்போ புதன் பகவானும் எங்கே போய் உட்கார்றாரு, 10ஆம் இடத்துல உட்கார்றாரு. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அதாவது மாத கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு 10ல் தான் உட்காந்துருக்கிறார். இந்த தை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து 10 வச்சுக்கோங்களேன், அந்த சூரியன் வந்து 10ல் தான் உட்காந்துருப்பார். ஏன்னா கரெக்டாக தமிழ் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். அப்போ இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருப்பார் 1ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரைக்கும். அப்போ சூரியன் உக்காந்துருக்கிறது 10ஆம் இடம். அப்போ எதுக்கு சப்போர்ட்டு? தொழிலுக்கு தான் சப்போர்ட்டு. ஏன்னா இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா சொந்தமாக தொழில் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் இல்லைங்க, வருமானம் இல்லைங்க, நான் தொழில் செஞ்சு பிரயோஜனம் இல்லை, வருமானம் வருது ஆனால் மிச்சப்படுத்த முடியல, வரவுக்கும் செலவுக்கும் ஈக்குவலாக இருக்குது, மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக இருக்குதுங்க அப்படின்னா இந்த தொழில் சார்ந்த விஷயம் முழுக்க முழுக்க மேசராசிக்கு இந்த மாதம் என்ன நல்லா இருக்குதுன்னா தொழில் தான் நல்லா இருக்கு.
ஏன்னா 10ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறாரு, 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார். ராசிக்காரங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி நிச்சயம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. 25ல் நிறைய கஷ்டப்பட்டீங்க, நிறைய மன அழுத்தம், நிறைய குழப்பம், அதாவது இருக்கலாமா செத்து போகலாமா, நம்மளால் முடியுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் நிறைய இருந்தது. ஆனால் இந்த 25ல் பட்ட கஷ்டம் இந்த 26ல் நீங்கள் படமாட்டீங்க. இந்த 26 உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ந்து மேலே வர்றதுக்கு உண்டான ஒரு பாதை, அதுக்கு அடித்தளம் இந்த தை மாதம்தான். அதுக்கு தான் முன்ன சொன்னேன், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னேன். அது போக பார்த்தீங்கன்னா ராகு கேதுனுடைய பார்வை முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. 3, 7, 11 ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பார்வை உண்டு. ராகு கேதுனுடைய பார்வை 3, 7, 11. அப்போ ராகு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ ராகு உங்கள் ராசியை 11ஆம் இடமா லாபஸ்தானமாக பார்க்குறாரு. அற்புதமான வாய்ப்பு. 100% இந்த மாதத்துக்கு உங்களுக்கு ராகு பகவான் கூட உங்களுக்கு அள்ளி தான் கொடுக்குறார். சரிங்களா? அப்போ ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. கேது எங்கே இருக்கிறாரு? உங்களுக்கு பஞ்சம கேதுவாக இருக்கிறார். லாபஸ்தானத்தில் ராகு பலனை கொடுக்குறாரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது இருந்து புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. மேச ராசிக்கு எப்பயுமே புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சிம்மராசி தான். சிம்மராசியில் தான் கேது உட்காந்துருக்கிறார். அப்போ 100% இந்த ராகு கேதுனுடைய பார்வை உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இது போக உங்களுக்கு 3ஆம் இடத்துல அதாவது தைரிய குருவாக இருக்கிறார். இதுவே உங்களுக்கு ஒரு பலம்தான். எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் தைரிய ராகு குரு மட்டும் தைரியத்தை கொடுத்துட்டாருன்னா இந்த திருமண தடைகள் முதல்ல விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும், தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். அதுக்கு உதாரணமே 4 கிரகங்களுமே 10ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டாரு, தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துட்டாரு. இதுவே உங்களுக்கு முதல் வெற்றி தான். இப்படி இருக்கக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தைரிய குருவாக இருக்கிறது நல்லது, லாபஸ்தானத்தில் ராகு உட்காந்துருக்கிறது நல்லது, பஞ்சம கேது உங்களுக்கு நல்லது, மற்றும் 4 கிரகங்கள் வந்து தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது நல்ல பலம். இந்த உடைய காம்பினேஷன் எல்லாம் பார்த்தா இந்த உடல் உபாதைகள் சரியாகும். அதாவது மனசுக்குள்ளார ஒரு தெம்பு கொடுத்துருவார், நம்மளால முடியும் அப்படின்ற அந்த திறமையை, யோசனையை, அறிவு நமக்குள்ளார தெளிச்சிருவார். அதனால எப்படி பார்த்தாலும் சாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த மாசத்திலிருந்து இந்த 26 இதுக்கு மேலே உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாக தான் இருக்க போகுது. அதுக்கு நம்ம ஜாதகம் நல்லா இருக்குதான்றதை மட்டும் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமாக நம்மளை யாருமே எதுவுமே பண்ண முடியாது. விதி நல்லா இருக்கணும். விதி கெட்டு போச்சுன்னா தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் விதி நம்ம ஜாதகம் நல்லா இருக்குதா அது மட்டும் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
சரிங்களா? 12ஆம் இடத்துல சனி இருக்கிறாரு. அதாவது விரைய சனியாக இருக்குது. அதை நம்ம நினச்சி பார்த்தா இந்த மாதத்தில் சனி மாற போகிறாரா? இல்லை, சனி அங்கேயே தான் இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைய சனியாக தான் இருக்க போகிறாரு. அதனால் சனினால இந்த மாதம் எதுவும் மாற போகிறது ஒன்றும் இல்லை. சரிங்களா? அது போக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு நாட்கள் 4 நாட்கள் வருது. அது நீங்கள் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. 1ஆம் தேதி அன்னைக்கு, அதாவதுன்றது பார்த்துட்டிங்கன்னா தைப்பொங்கல். தைப்பொங்கல் அன்னைக்கு தான் இந்த மாதம் ஆரம்பிக்கப்படுது. அதனால் நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சி வீட்டில் ஒரு பொங்கல் வச்சு, அதாவது சாமி கும்பிட்டு அந்த மாதம் நம்ம முழுமையாக நல்லா இருக்கணும்னு ஆரம்பிங்க. இந்த வருடமே உங்களுக்கு சூப்பராக போகும், இதில் மாற்றம் இல்லை. அடுத்தது உங்களுக்கு 4ஆம் தேதி தை அமாவாசை. வருஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா 3 அமாவாசை தான் இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமாவாசை. அப்படி பார்த்தீங்கன்னா முதல் அமாவாசை ஆடி அமாவாசை, அது முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது புரட்டாசி அமாவாசை, மாகாளி அமாவாசைன்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இந்த வருடத்துடைய கரெக்டாக கடைசி அமாவாசை. கடைசி அமாவாசைன்னா இந்த இறந்தவங்களுக்கு நம்ம திதி கொடுக்கறது சொல்கிறேங்க. அதாவதுன்றது பார்த்தோம்னா தை அமாவாசை 4ஆம் தேதி அன்னைக்கு வருது. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. இறந்தவங்களே நமக்கு சாமியாக வந்து பிறப்பாங்க, அவங்க ஆத்மா சாந்தியாகும். அதனால் பார்த்தோன்னா நிறைய மாற்றங்கள் நமக்குள்ளார ஏற்படும். நம்ம வந்து ஒரு நம்ம பிள்ளைங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனால் தை அமாவாசையில் 4ஆம் தேதி வருது இல்லைங்களா, இறந்தவங்களுடைய ஃபோட்டோ வச்சு அதுக்கு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு விரதம் விட்டுருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், இறந்தவங்களுடைய, அதாவது நமக்கு மற்றவங்க சாமி நம்ம கண்ணில் பார்த்ததில்லை இல்லைங்களா, அந்த இறந்தவங்க நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம கஷ்ட நஷ்டம் என்னன்றது அவங்களுக்கு தெரியும். அவங்களோட அனுகிரகம் இருந்ததுன்னா இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாரு, திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுப்பாரு, வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு வளர்ச்சி கொடுப்பாரு. நம்மளோட குறைகள் நெறிகள் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்களுக்கு வந்து இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. தை அமாவாசை அற்புதமான அமாவாசை. அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா 12ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள். ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு, கால் போடுறதுக்கு, ஒரு அதாவது நிலவுகால் வைக்கிறதுக்கு, ஒரு நல்லது கெட்டது இந்த மாதிரி விஷயங்கள் ஆரம்பித்து வைக்கிறதுக்கு வாஸ்து நாள் ரொம்ப அவசியம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஸ்து நாள் வந்து தை 12ஆம் தேதி வாஸ்து நாள். அது முறைப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது 18ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதாவது தைப்பூசம், முருகனுக்கு உகந்த அற்புதமான நாள் இல்லைங்களா. அன்னைக்கு குடும்பத்தோட மலை மேலே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் தைப்பூசம் அன்னைக்கு அதாவது முருகனை வழிபாடு பட்டுட்டு மனசார சாமி கும்பிட்டுட்டு ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த 2026 உங்களுக்கு சூப்பராக போகும் அப்படின்றதெல்லாம் மாற்றமே இல்லை. சரிங்களா?
கடவுள் நம்மளை படைச்சு விட்டுருவாருங்க. ஆனால் நாம் தான் வாழ கற்றுக்கணும். அந்த மாதிரி நம்ம வாழ்கிறதுக்கு முன்னுதாரணமாக நம்ம ஜாதகம் தலையெழுத்து நல்லா இருக்கணும். அந்த தலையெழுத்து நல்லா இருக்கான்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துருச்சுன்னா உங்களுடைய வளர்ச்சி யாராலையும் தடுக்க முடியாது. இந்த 2026 உங்களுக்கு சூப்பராக வரப்போகுது. அதுக்கு அடித்தளம் பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம்தான். சரிங்களா? அதாவது நான் சொன்ன மாதிரி கடைபிடிங்க, உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுபோல் காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி. எவ்வளோ சார் போயிருக்கு?